சர்வதேச ஊடகமான த ரியாட்டர்ஸ் பாஜக குறித்து மிக முக்கியமான ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்கிறாங்க. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி த ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படிங்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான பத்திரிகை இந்த பாஜக அரசாங்கம் குறித்து பல ஆதாரங்களையும் வெளியிட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த ரெண்டு கட்டுரையில என்ன இருக்கு அப்படின்னா, பாஜக அரசாங்கம் தன்னுடைய கட்சி சார்ந்த நலனுக்காக இந்திய அரசாங்கத்தினுடைய செபி நிறுவனத்தால் தடை செய்யப்பட்ட பல நிறுவனங்களிடமிருந்து எப்படியெல்லாம் பணத்தை வசூல் செய்திருக்கிறார்கள், இந்தியாவுக்கு வெளியே பல ரகசிய தீவுகளில் ஷெல் கம்பெனிஸ் என்று கருப்பு பணத்தை வெள்ளப்பணமாக மாற்றக்கூடிய பல நிறுவனங்கள், அது மட்டும் இல்லாமல் அந்நிய செலாவணி மோசடியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த நிறுவனத்திடமிருந்து எப்படி, எந்த தேதியில், எந்த ரூட்டில் பாஜக பணத்தை வசூல் செய்திருக்கிறது, இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையும் மையமாக வைத்து உச்ச நீதிமன்றம் எடுத்திருக்கக்கூடிய அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. மிக முக்கியமான சர்வதேச ஊடகமான த ரியட்டர்ஸ் வந்து ஒரு முக்கியமான கட்டுரை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு வெறும் கட்டுரைன்னு மட்டும் சொல்ல முடியாது, பாஜக குறித்தான மிக முக்கியமான பல ஆவணங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. Modi's B J P receives millions in campaign funding from small electoral trust அப்படின்னு சொல்லி ரொம்ப விரிவா இந்த பாஜக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு உச்ச நீதிமன்றம் எலக்டோரல் பாண்டை தடை பண்ணதுக்கு பிறகு எலக்டோரல் ட்ரஸ்ட்டை பயன்படுத்தி எப்படியெல்லாம் பணத்தை வசூல் பண்ணியிருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சர்வதேச லெவல்ல மிகப்பெரிய ஊழல்களை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய இதே மோடி அரசாங்கத்தால் அந்நிய செலாவணி ஊழலில் ஈடுபட்ட நிறுவனங்கள் என்று பட்டியலிடப்பட்ட கருப்பு நிறுவனங்களிலிருந்தே பணம் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இந்த பாஜக, குறிப்பா வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு எப்படியெல்லாம் டாக்ஸ் ஹெவன்ஸ் சொல்லக்கூடிய பல ரகசிய தீவுகளிலிருந்து கோடிக்கணக்கில் பணம் வந்திருக்கு, பல்லாயிரம் கோடி பணம் வந்திருக்கு. இந்த பணம் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய செபி அப்படிங்கக்கூடிய நிறுவனம் இருக்கு இல்லையா, Securities Exchange Board of India, இந்த நிறுவனத்தால் ஷெல் கம்பெனிஸ், அதாவது போலி கம்பெனி, கருப்பு பணங்களை வெள்ளப்பணமாக மாற்றக்கூடிய ஒரு மணி லாண்டரிங் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் என்று பட்டியலிடப்பட்ட நிறுவனங்கள், இந்த நிறுவனங்கள்ட்ட இருந்து வடகிழக்கு மாநிலங்கள்ல எப்படியெல்லாம் பல்லாயிரம் கோடி பாஜக வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது குறித்து இந்த ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அப்படிங்கக்கூடிய ஊடகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சோ அப்ப ரியட்டர்ஸ் பத்திரிகையா இருக்கட்டும், இல்ல வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவா இருக்கட்டும், இவங்க தொடர்ச்சியாக பாஜக குறித்து பல முக்கியமான கட்டுரைகளை வந்து இவங்க வெளியிட்டு இருக்காங்க. இதுல இந்த கட்டுரையை பேஸா வச்சு இந்தியாவுல பல பேர் கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பேஸ் சோர்ஸை வச்சு the Hindu, Indian Express, Wire Scroll மாதிரியான பத்திரிகை எல்லாருமே எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த கட்டுரைகள்ல சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த பாஜக அரசாங்கம் தன்னுடைய கட்சி நலன் சார்ந்து தான் கட்சி தேர்தலில் ஜெயிக்கணும், தன் கட்சிக்கு இந்தியா முழுக்க பாத்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல வந்து ஆபீஸ் இருக்கணும், ஸ்டேட் லெவல்ல ஆபீஸ் இருக்கணும், சென்ட்ரல்ல அதாவது டெல்லியில வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடியில ஒரு ஆபீஸ் அப்படின்னு அவங்களுடைய சொத்தை ஒரு பக்கம் பெருக்கி கொண்டே போகிறார்கள். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய தேர்தல் செலவுகள், இது இல்லாம குதிரை பேரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பணம், அதாவது குதிரை பேரம் எதை சொல்றோம்னா மத்த கட்சியில் இருந்து எம்எல்ஏ, எம்பிக்கள், முக்கிய கட்சி தலைவர்களை தன் கட்சிக்குள்ள கொண்டு வர்றாங்க இல்லையா, இதுக்கு செலவு பண்ணக்கூடிய பணங்கள், இது எல்லாம் சேர்த்து ஒரு லட்சம் கோடிக்கு மேல இந்த பாஜகங்கிற ஒரு கட்சி கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செலவு பண்ணியிருக்கிறதாக ஒயர் பத்திரிகை ஒரு கால்குலேஷன் வெளியிட்டாங்க. அவங்க வந்து மிக டீட்டெயிலாக ஒரு ஆண்டுக்கு முன்னாடி அந்த கட்டுரை வெளியிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூணு தேர்தல். இந்த மூணு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு மாநிலங்களுடைய சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இதை எல்லாவற்றையும் விட மற்ற கட்சிகள்ல இருந்து தன் கட்சிக்குள்ள வந்தவங்க அப்படின்னு இவங்க ஒரு லட்சம் கோடிக்கு மேல செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏடிஆர் அமைப்பு, அதாவது அசோசியேட் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படிங்கக்கூடிய அமைப்பினுடைய தகவல்களை எடுத்து வைத்து அனலைஸ் பண்ணி அவங்க கட்டுரை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ நேத்து ரியட்டர்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய கட்டுரையா இருக்கட்டும், இல்ல கடந்த பத்து நாட்களுக்கு முன்னாடி ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் வெளியிட்டிருக்கக்கூடிய கட்டுரைகளா இருக்கட்டும், இல்ல ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி த ஒயர் பத்திரிகை வெளியிட்ட அந்த கட்டுரையா இருக்கட்டும், இந்த மூணு கட்டுரையுமே நாம ரொம்ப பொருத்தி பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த மூணு கட்டுரையினுடைய மையம் என்ன அப்படின்னா, இந்திய அரசாங்கத்தால், இந்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனத்தால் C B I, E D, income tax department, G S T department, இது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய பங்குச்சந்தையை நிர்வகிக்கக்கூடிய Securities Exchange Board of India SEBI, இவங்க எல்லாத்தாலையும் வழக்கு போடப்பட்டு, ஃபைன் போடப்பட்டு, கைது செய்யப்பட்டு, கிரிமினல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கப்பட்டு, அந்நிய செலாவணி முறைகளில் ஈடுபட்ட, வெளிநாடுகளில் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்காக போலி நிறுவனங்களை உருவாக்கிய நிறுவனங்களிடமிருந்து பணம் வாங்கியது உறுதியாக இருக்கிறது. இதுல ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரியட்டர்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய கட்டுரையில் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா மோடி அரசாங்கம் கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாய் வந்து தேர்தல் பத்திரங்களை பயன்படுத்தி சில நிறுவனங்கள்ட்ட வந்து இவங்க பணம் வாங்கினது அப்பட்டமாக தெரிய வந்திருக்கு. இது எல்லாத்த விட இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த தேர்தல் பத்திர நடவடிக்கையே வந்து ரொம்ப ஆபத்தானது, இது வந்து இல்லீகல், அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றமே அதை தடை பண்ணாங்க. அதை தடை பண்ணதுக்கு பிறகு அது அப்படியே ஸ்கிராப் ஆயிடுச்சு இல்லையா? அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு போன ஆண்டு தேர்தல் நடந்துச்சு பாத்தீங்களா? இந்த தேர்தலை மையமாக வச்சு பாஜக எப்படியெல்லாம் வசூல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ட்ரஸ்ட், எலக்டோரல் ட்ரஸ்ட் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு பல கம் கார்பரேட் கம்பெனிகள் அதுல பணத்தை கொண்டு வந்து போட்டு அந்த ட்ரஸ்ட் மூலியமாக கட்சிகளுக்கு பணம் கொடுப்பாங்க, தேர்தல் செலவுக்காக பணம் கொடுப்பாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட ஒன்பது trust, Prudent Electoral Trust, Progressive Electoral Trust, New Democratic Electoral Trust, Harmony Electoral Trust, இது மாதிரி ஒரு ஒன்பது ட்ரஸ்ட். இந்த ட்ரஸ்ட்டுகள்ட்ட இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூத்தி பன்னெண்டு கோடி ரூபாயை இவங்க பணமா வாங்கியிருக்கிறாங்க. சரி, கார்பரேட் கம்பெனிகள் பாஜகவுக்கு பணம் கொடுக்குது, இந்தியாவில் எல்லா நிறுவனங்களும் தானே கார்பரேட் இருந்து பணம் வாங்குறாங்க, அது ஏன் பாஜக வாங்கினது இவ்வளவு சீரியஸான விஷயமாக கட்டுரைகளாக மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த கார்பரேட் நிறுவனங்கள் எல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசாங்கத்தால், மோடி அரசாங்கத்தால் பல வழக்குகள் பதியப்பட்ட நிறுவனங்கள். அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த புருடென்ஷியல் எலக்டோரல் ட்ரஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, இதை பயன்படுத்தி ஜிண்டால் குரூப் வந்து யாருக்கு பணம் கொடுத்திருக்காங்க? பாஜகவுக்கு பணம் கொடுத்திருக்காங்க. இந்த ஜிண்டால் குரூப் மேல செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்திய அரசாங்கம், அதாவது மோடி அரசாங்கத்துடைய அமலாக்கத்துறையே அவங்க பிரமிசஸ் எல்லாம் ரைடு பண்றாங்க. அதாவது இந்த நிறுவனம் வந்து மிகப்பெரிய ஊழலில் ஈடுபடுது அப்படின்னு சொல்லி அவங்கள ரைடு பண்றாங்க. எந்தெந்த நிறுவனம் எல்லாம் அதுல மாட்டுறாங்க அப்படின்னா, Jindal India Thermal Power, Jindal Poly Films, Jindal Steel and Power, இந்த எல்லா நிறுவனமுமே கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபாய் அந்நிய செலாவணி மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். Foreign Exchange Management Act violation involves around five zero five crores of suspect. அதாவது இந்த ஸ்கேம் நடந்திருக்கு. அந்நிய செலாவணி ஊழலில் மாட்டிய இந்த நிறுவனம் யாரு? ஜிண்டால் நிறுவனத்திட்டிருந்து பணம் வாங்கியிருக்கிறாங்க. சரி, பணத்தை வாங்கிட்டாங்க ஜிண்டால்ட்ட இருந்து. இந்த நிறுவனம் தப்பு பண்ணது, இந்த நிறுவனம் மிகப்பெரிய ஊழல் பண்ணிருக்கு அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சிருச்சு. இந்த நிறுவனத்திட்டிருந்து பணத்தை வாங்கினது பிறகு இவங்க கரப்டடான நிறுவனம் அப்படின்னு எல்லாம் பொருட்படுத்தாம திருப்பியும் அரசாங்கத்தினுடைய டெண்டர்களை இந்த ஜிண்டால் நிறுவனத்துக்கே கொடுத்துருக்காங்க. இதுல மோசமான விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே பாத்தீங்க அப்படின்னா ஜிண்டால் ஸ்டீல்ல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போய் வந்து ரைடு பண்ணியிருக்காங்க. அப்பவே இந்த நிறுவனத்தின் மீது பல பஞ்சாயத்துகள் இருக்கு. இதே மாதிரி மேகா இன்ஜினியரிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட் அப்படின்னு கூடிய நிறுவனம், இந்த நிறுவனத்தின் மீது இன்கம் டேக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அக்டோபர்லயே ரைடு பண்றாங்க. அவங்களுடைய ஹெட் ஆபீஸ் பாத்தீங்க அப்படின்னா ஹைதராபாத்ல இருக்கு. இந்த நிறுவனத்தின் மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிபிஐ லஞ்சம் கொடுத்த வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு இன்கம் டேக்ஸ் ரைடு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிபிஐ வந்து லஞ்சம் கொடுத்த வழக்குல வந்து இந்த நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா இல்லீகல் மைனிங் மகாராஷ்டிரால வந்து இந்த நிறுவனம் வந்து சட்டத்துக்கு புறம்பாக மைனிங் பண்ணதுக்காக வழக்கு பதியப்பட்டிருக்கு. ஸோ இதே நிறுவனம், இதே மேகா இன்ஜினியரிங்ஸ் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினெட்டு இடைப்பட்ட காலம் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி நாலு இந்த காலகட்டத்திலேயே எக்கச்சக்கமான பணம் மோடி அரசாங்கத்திற்கு கொடுத்திருந்தாங்க. ஸோ அப்போ இது எல்லாமே ஒரு விதமான கார்பரேட் நிறுவனங்கள், மிக மோசடியில ஈடுபடக்கூடிய நிறுவனங்கள். இந்த நிறுவனங்களை வந்து இடியை விட்டு ரைடு பண்றது, சிபிஐ வச்சு வழக்கு போடுறது, ஐடியை விட்டு ரைடு பண்றது, இவங்க வந்து பயந்த உடனே அவங்கள்ட்ட இருந்து பணத்தை வாங்கி உள்ள போட்டுக்கிறது. ஸோ இதைத்தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதுல இன்னொரு ரொம்ப மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, அரவிந்தோ ஃபார்மா அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா டெல்லியில லிக்கர் ஸ்கேம் கேஸ் வந்துச்சு. அதுல தான் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு டெல்லியினுடைய முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவாலும் துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியாவும் கைது செய்யப்பட்டு சிறையில கொண்டு போட்டாங்க. திகார் சிறையில இருந்தாங்க. ஏன்னா இந்த நிறுவனம் அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நிறுவனத்தினுடைய தலைவர் சரத் சந்திர ரெட்டி இவரை வந்து கைது பண்ணி ஜெயில கொண்டு போட்டாங்க. எங்க திகார்ல வச்சாங்க. அப்படி இவர் கைதாகி ஜெயில போய் அப்ரூவலா மாறி, ஆமா நான் யாருக்கு லஞ்சம் கொடுத்தேன், அரவிந்த் கெஜ்ரிவால், அதாவது ஆம் ஆத்மிக்கு லஞ்சம் கொடுத்தேன்னு சொன்னார் அவர். அதை ஒத்துக்கிட்டார் அவர். ஸோ இவர்கிட்ட இருந்து அந்த அவர் சொன்ன வாக்குமூலத்தை வாங்கி அதன் அடிப்படையில் முதலமைச்சரை கைது பண்ணிட்டு இவரை வெளியே விட்டுறாங்க. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த நிறுவனத்தினுடைய தலைவரே இடியால கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த நிறுவனம் கொடுத்த லஞ்சத்தால் ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சரே கைது செய்யப்பட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே இவங்க மேல வந்து இன்கம் டாக்ஸ் ரைடு நடத்தி இவங்க முறைகேடெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது சிபிஐ வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வழக்குல பாத்தீங்கன்னா எப்போ அந்த எக்ஸைஸ் பாலிசி வழக்குல சிபிஐ வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. ஸோ அப்போ ஒரு குற்றம் சாட்டப்பட்ட முழு நேர லஞ்சத்தில் ஈடுபடக்கூடிய மோசமான ஒரு நிறுவனத்திடமிருந்து மோடி அரசாங்கம் தன்னுடைய கட்சிக்காக பணத்தை வசூல் பண்ணுவதற்காக, தேர்தல் செலவுக்காக, தன்னுடைய கட்சி நிதியையும் தன்னுடைய கட்சி சொத்துக்களையும் அதிகப்படுத்துவதற்காக, பெருக்குவதற்காக தன் அரசாங்க நிறுவனங்களை, ஏஜென்சியை வச்சு மிரட்டி இந்த பணத்தை எல்லாம் வாங்கினாரா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா டொரண்டோ பார்மசூட்டிகல்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனம், அந்த நிறுவனம் ஏற்கனவே பாத்தீங்கன்னா கடந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போன மாசம் நாற்பத்தோரு கோடி ரூபா வந்து ஜிஎஸ்டி பெனால்டி கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நவம்பர் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன ஆண்டு இருபத்தி நாலு நவம்பர்ல பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி மூணு கோடி ரூபாயை இன்கம் டேக்ஸ் நிறுவனம் வந்து பெனால்டி போட்டிருக்காங்க. இவங்க மேலேயும் பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. சிபிஐ இவங்க மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கிட்டிடமிருந்தும் மோடி அரசாங்கம் பணம் வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறதா வேதனையான விஷயம். இது இல்லாம எல்என்டி எல்என்டி நிறுவனத்தின் மேலே இன்கம் டேக்ஸ் வந்து நாலு புள்ளி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. எப்போ போட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன்ல போட்டாங்க. இந்த எல்என்டி இருந்தும் பணம் வாங்கியிருக்காங்க. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பாத்தீங்க அப்படின்னா இந்த ட்ரஸ்ட்ல எக்கச்சக்கமான கோடி பணத்தை இந்த பாஜக மோடி அரசாங்கம் வாங்கியிருக்கிறார்கள். அந்த ப்ருடென்ஷியல் ட்ரஸ்ட் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அவங்க காசு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல அறுபத்தி ஏழு கோடி, அடுத்த ஆண்டு இருநூத்தி பதினேழு கோடி, அப்புறம் இருநூத்தி பதினாலு கோடி, முன்னூத்தி முப்பத்தி ஏழு கோடி, இருநூத்தி ஐம்பத்தாறு கோடி, எழுநூத்தி இருபத்தி நாலு கோடி, ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பது கோடி கடந்த ஆண்டு மட்டும். ஸோ அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கோடியிலிருந்து நாலாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வரைக்கும் ஒரு நிறுவனம் ஒரு நிறுவனத்தினுடைய ட்ரஸ்டே பணம் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்திருக்கு. இதுல குறிப்பா அந்த ப்ரூடென்ட் எலக்டோரல் ட்ரஸ்ட்ல எல்என்டி மட்டுமே ஐநூறு கோடிக்கு மேல பாஜக கொடுத்திருக்காங்க. அந்த நிறுவனத்தின் மீதும் penalty fines, income tax fraud எல்லாமே இருக்கு. இது இல்லாம ப்ரொகிரசிவ் எலக்டோரல் ட்ரஸ்ட்ல வந்து கிட்டத்தட்ட வந்து தொள்ளாயிரத்தி பதினேழு கோடிக்கு மேல பாஜகவுக்கு வந்திருக்கு. இதுல குறிப்பாக இந்த ட்ரஸ்ட்ல எந்த நிறுவனங்கள் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னா அனைத்து டாடா நிறுவனங்களும், டாடா குரூப்ஸ் மொத்தமும் சேர்த்து இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இன்னும் அதிகமாக பணம் கொடுத்த இன்னொரு முக்கியமான நிறுவனம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதித்ய பிர்லா குரூப் நிறுவனம். இந்த ஆதித்ய பிர்லா குரூப் நிறுவனம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அறுநூத்தி ஆறு கோடி, ஒரே நிறுவனமாக அறுநூத்தி ஆறு கோடி போன நடந்து முடிஞ்ச தேர்தலுக்கு பாஜகவுக்கு வந்து எக்கச்சக்கமான கோடிகளை வந்து பணம் கொடுத்திருக்காங்க. இந்த ஆதித்யா பிர்லா குரூப் நிறுவனத்தின் மீதும் ரைடு பண்ணப்பட்டிருக்கு. இப்பதான் அந்த ரைடு எல்லாம் முடியுது. ஸோ ஒரு பக்கம் ரைடு நடந்துகிட்டே இருக்கு, இன்னொரு பக்கம் பாஜகவினுடைய அக்கௌண்ட்ல பணம் வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. மகேந்திரா குரூப் கிட்டத்தட்ட நூத்தம்பது கோடி டொனேஷனா கொடுத்துருக்காங்க, அதுல இருந்து ஒரு குரூப் பணம் வந்திருக்கு. ஸோ அப்போ இப்படி பணங்களை தொடர்ச்சியாக வாங்கி குவிக்கக்கூடிய இடத்துல இந்த பாஜக மோடி அரசாங்கம் இருக்கிறாங்க. அதுக்கு தன்னுடைய நிறுவனங்களை பயன்படுத்திக்கிறாங்க. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் எப்படியெல்லாம் இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா செக் டிரான்சாக்சன் நடத்தியிருக்காங்க, எந்தெந்த நிறுவனத்தோட நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வெட்ட வெளிச்சமாக ரியோட்டர்ஸ் வந்து ஆதாரத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அப்போ நமக்கு இந்த மொத்த மூணு கட்டுரையிலிருந்தும் நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, கார்ப்பரேட் நிறுவனங்களிலிருந்து பல்லாயிரம் கோடிகளை தனக்கு நிதியாக வாங்கக்கூடிய ஒரே கட்சி, முதன்மையான கட்சி பாஜகவாக இருக்கிறது. ஒரு அரசாங்கம், ஒரு ஆளுகின்ற அரசாங்கம் தன்னுடைய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொல்லக்கூடிய அமலாக்கத்துறை, தன்னுடைய சிபிஐ, தன்னுடைய இன்கம் டாக்ஸ், தன்னுடைய கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட், இது இல்லாம ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட், எல்லா நிறுவனங்களையும் எல்லா ஏஜென்சியும் வைத்து கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு மிரட்டலை கொடுக்கிறது, அவங்கள ரைடு பண்றது, வழக்கு பதிவு பண்றது, அவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்நிய செலாவணியின் மீது இது எல்லாம் பண்ணிட்டு ஆனா பணத்தை மட்டும் அவங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு அந்த வழக்கு மேல எந்த நடவடிக்கையுமே எடுக்காம அவங்களை விட்டுறது. சோ அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனிகள் அவங்க பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஊழலை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி பண வேட்டை வசூலில் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் தான் இப்போது வெளியே வந்திருக்கிறது. உண்மையிலேயே இந்த ஆதாரத்தை எல்லாவற்றையும் நாம் எடுத்து வைத்து பார்க்கும்போது நமக்கு தெரிய வரக்கூடிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், இது எல்லாமே கருப்பு பணங்கள் வெள்ளப்பணமாக மாற்றக்கூடிய நிறுவனங்களும் இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்ப கருப்பு பணத்தை தான் இந்த மோடி அரசாங்கம் இந்த நிறுவனங்கள்ட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சந்திரசூட் வந்து தலைமை நீதிபதியாக இருக்கும்போது எலக்டோரல் பாண்டை அவர் வந்து தடை பண்ணாரோ, அதே போல் நேரடியாக இந்த கட்சிகள் இந்தியாவுக்கு வெளியிலிருந்து பல நாடுகளிலிருந்து பல ரகசிய தீவுகளிலிருந்து பாஜகவுக்கு வரக்கூடிய பல கார்ப்பரேட் நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய பணங்களை தடை செய்ய வேண்டும். அதே போல் இந்தியாவில் சிபிஐயால் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்களா இருக்கட்டும், இல்லை இன்கம் டாக்ஸ் ரைடுக்கு உட்பட்ட நிறுவனங்கள், இன்கம் டாக்ஸால் வழக்கு பதியப்பட்ட நிறுவனங்கள், அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி பெனால்டி போடப்பட்ட நிறுவனங்கள், இது மாதிரியான நிறுவனங்கள்டிருந்து பணத்தை நிதியாக நன்கொடையாக கட்சி வளர்ச்சிக்காக வாங்கக்கூடாது என்று ஒரு தனி உத்தரவை உச்சநீதிமன்றம் போட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பாஜகவினுடைய ஒட்டுமொத்த கணக்கையும் விசாரிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள். அவர்களிடம்தான் இடியும் இன்கம் டாக்ஸும் ஜிஎஸ்டியும் மற்ற துறைகளும் சிபிஐயும் அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. எனவே அவர்களுடைய கணக்கு வழக்கு அனைத்தும் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். உச்சநீதிமன்றம் இதை செய்தால்தான் இந்தியாவினுடைய தேர்தல் ஜனநாயகமே பாதுகாக்கப்படும்.